வணக்கம். இந்தியா உலகில் யாருக்கும் பயப்படாமல் வலுவான நிலைப்பாடுகளை எடுக்கும் ஒரு நாடு என்பதை பிரதமர் நரேந்திர மோடி ஏற்கனவே தெரிவித்துள்ளார். தற்போதைய இந்திய அரசு மிகவும் வலிமையானது என்பதற்கு தாலிபானின் தலைவர்களின் இந்திய வருகையும் இங்கு அவர்கள் செய்தியாளர் சந்திப்புகளை நடத்தியதும் எல்லாம் சான்றாகும். பாகிஸ்தான் உள்ளிட்ட சில நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுக்கும் விதமாகவே தாலிபான் தலைவர்கள் இங்கு பேசினார்கள். அந்த பேச்சை கேட்கும்போது உண்மையில் ஒரு தாலிபான் தலைவர் தான் பேசுகிறாரா என்று கூட தோன்றியது. அதாவது பாகிஸ்தானின் பிரதமர், வெளியுறவுத்துறை அமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர்கள் அல்லது அரசாங்கம் மற்றும் பிரபலமான ஆளுமைகள் அனைவரையும் கவனித்தால் அவர்களெல்லாம் அடிமுட்டாள்களைப் போல் பேசுவதை வழக்கமாக கொண்டுள்ளார்கள். அவர்களோடு ஒப்பிடும்போது பயங்கரவாத குழுவாக அமெரிக்கா உள்ளிட்டவர்கள் சொல்லும் தாலிபானின் பிரதிநிதிகள் அதிக நாகரீகமாக, மரியாதையாக, ராஜதந்திர ரீதியாக பேசியது ஆச்சரியமூட்டும் விஷயமாக இருந்தது. இந்தியா இப்போதுதான் தாலிபானை படிப்படியாக அங்கீகரிக்க தொடங்கியுள்ளது. தாலிபான் ஆட்சி செய்யும் ஆப்கானிஸ்தானை இந்தியா ஒருபோதும் விரும்பியதில்லை. ஆனால் தாலிபான் தங்களின் முன்னைய நிலைப்பாடுகளில் இருந்து நிறைய பின்வாங்கியுள்ளது. அவர்கள் சற்று அதிக தாராளமயமாக உலகின் மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு ஆட்சி நடத்த தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அப்படி செய்தால் மட்டும்தான் ஒத்துழைப்போம் என்று இந்தியா முன்பே தெளிவாக்கியுள்ளது. தற்போது தாலிபான் பிரதிநிதி இந்தியாவுக்கு வரும்போது ஐரோப்பா, அமெரிக்கா, ஐக்கிய நாடுகள் சபை உள்ளிட்டவை அதை அங்கீகரிக்கவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தாலிபான் ஆட்சி செய்யும் ஆப்கானிஸ்தானை அவர்கள் யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. தாலிபான் தலைவர்களுக்கு பயணத் தடைகள் உள்ளிட்டவை நிலவும் போதே அவர்கள் இந்தியாவுக்கு வந்துள்ளார்கள். எப்படி அவர்கள் இந்தியாவுக்கு வந்தார்கள்? இந்தியா எப்படி அவர்களை ஏற்றுக்கொண்டது? அங்குதான் இந்தியாவின் துணிச்சலான நிலைப்பாடுகளை நாம் காண வேண்டும். அமெரிக்கா மற்றும் பிற உலக நாடுகளின் விருப்பத்திற்கேற்ப செயல்படுவதல்ல இந்தியாவின் வெளியுறவுக் கொள்கை என்று இந்தியா மீண்டும் தெளிவுபடுத்தி உள்ளது. இதன் மூலம் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதும், ஈரானில் ஒரு துறைமுகத்தை ஏற்று நடத்துவதும், வெனிசுவேலாவுடன் ராஜதந்திர உறவை தொடர்வதும் மட்டுமல்ல, தாலிபானுடன் கூட ஒத்துழைக்க வேண்டி வந்தால் இந்தியா தயாராக இருக்கும். காரணம், இந்தியாவின் நலன்கள்தான் முக்கியம் என்பதைத்தான் இந்தியா இங்கு அடிக்கோடிட்டு காட்டுகிறது. நாம் சில காணொலிகளில் சிலருடைய கருத்துக்களை பார்த்தோம். அதில் இந்தியா இவ்வளவு காலமாக தீவிரவாதி என்று சொல்லப்பட்ட ஒரு குழுவை எப்படி ஏற்றுக்கொள்கிறது? அமெரிக்காவை எதிர்த்தால் இந்தியாவுக்கு பெரிய இழப்பு ஏற்படும். இந்தியா யாருடன் தான் ஒத்துழைக்கப் போகிறது? சீனா, ரஷ்யா, தாலிபான் உள்ளிட்டவர்களுடன் தான் இந்தியா ஒத்துழைக்கப் போகிறதா? இந்தியா முடிந்துவிட்டது என்று அமெரிக்கா ஆதரவாளர்கள் என்று சொல்லிக்கொள்ளும் சில கைக்கூலிகளும் தேச விரோதிகளும் கருத்துக்களை பதிவு செய்திருந்தார்கள். பாகிஸ்தான் ராணுவ ஜெனரல் என்ற போர்வையில் உள்ள உலகின் மிகப்பெரிய தீவிரவாதியான அசீம் முனீர் என்பவன் அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் அருகில் அமர்ந்து இரவு உணவு உண்டதை அவர்கள் யாரும் சொல்லவில்லை. அதை வசதியாக வேண்டுமென்றே மறைத்து பேசுகிறார்கள் அவர்களெல்லாம். உலகின் மிகப்பெரிய தீவிரவாத நாட்டின் பிரதமர் ஷெஹ்பாஸ் ஷெரீப் அமெரிக்க அதிபருடன் அமர்ந்து டீ குடித்தார். உலகின் மிகப்பெரிய பயங்கரவாத சங்கத்தின் தலைவனாக இருந்த, அதன் முக்கிய நபர்களில் ஒருவராக இருந்த சிரியாவின் தற்போதைய அதிபர் அமெரிக்க அதிபருக்கு கைகுலுக்கி கட்டிப்பிடித்தார்.
அவர் மிக மரியாதையான மனிதர் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அந்த பயங்கரவாதியை பற்றி கூறினார். பிரபலமான ஒரு பயங்கரவாத அமைப்பின் தலைவராக இருந்தவர்தான் தற்போதைய சிரிய அதிபர் என்பது அனைவருக்கும் தெரியும் என்று நம்புகிறோம். அப்படியென்றால் அமெரிக்கா தங்கள் நாட்டின் நலன்களுக்கு ஏற்ப பயங்கரவாத குழுக்களை தேவைப்பட்டால் நல்லவர்களாக மாற்றும், மில்லியன் கணக்கில் டாலர்கள் விலை வைக்கப்பட்டிருந்த பயங்கரவாதிகளை மனிதாபிமானத்தின் சின்னமாக மாற்றும். அமெரிக்கா அவர்களுடன் ஒத்துழைக்கலாம், அதில் யாதொரு பிரச்சனையும் இல்லை. அது வெளிப்படையாக உள்ள ஒரு ஆதாரமாகும். சிரியாவின் தற்போதைய அதிபர் முன்னாள் பயங்கரவாதி என்பதில் யாருக்கேனும் சந்தேகம் இருக்க முடியுமா? அமெரிக்க ஆதரவாளர்களிடம் பதிலேதும் உள்ளதா? அதிபர் ட்ரம்ப் அந்த மனிதருடன் மேடையை பகிர்ந்து கொள்ளவில்லையா? கை குலுக்கவில்லையா? கட்டிப்பிடிக்கவில்லையா? முத்தமிடவில்லையா? அவர் மகானானவர் என்று பாராட்டவில்லையா? அதேபோல பாகிஸ்தான் பிரதமர், மிலிட்டரி ஜெனரல் உள்ளிட்டோருடன் ட்ரம்ப் சந்திப்பு நடத்தவில்லையா? இரவு உணவு சாப்பிடவில்லையா? இந்தியாவுக்கு எதிராக பயங்கரவாத நடவடிக்கைகள் நடத்தும் தலைவர்கள் அல்லது ஆட்சியாளர்கள் எல்லாம் அமெரிக்காவிற்கு பிடித்தவர்களாக இருந்தால் அமெரிக்காவிற்கு எதிராக நிற்பவர்களை இந்தியாவும் அரவணைக்கத்தான் செய்யும். தாலிபான்கள் அமெரிக்காவுக்கு எதிரானவர்கள், பாகிஸ்தானுக்கு எதிரானவர்கள். அதனால் அவர்கள் நமது இயற்கையான கூட்டாளிகளாகவே மாறுவார்கள். ஏனெனில் எதிரியின் எதிரி நண்பன் என்ற தத்துவத்தை அங்கு நாம் செயல்படுத்த முடியும், செயல்படுத்த வேண்டும். அதேபோல் நாம் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை குற்றம் சாட்டும் அதே அமெரிக்கா தான் பாகிஸ்தானுக்கு எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்களை கொடுத்தது. அதே அமெரிக்கா தான் பாகிஸ்தானுக்கு பில்லியன் கணக்கில் டாலர்களை கொடுத்து கொண்டிருந்தது. அதே அமெரிக்கா தான் பாகிஸ்தானுக்கு இப்போது ஏவுகணைகள் வரை கொடுக்க ஒப்புக்கொண்டுள்ளது. இந்தியா ரஷ்யாவிடமிருந்து ஆயுதங்கள் வாங்குகிறது என்று சொல்லும் அமெரிக்கா கடந்த ஐந்து தசாப்தங்களாக பாகிஸ்தானுக்கு நிதியளித்து வருகிறது, ஆயுதங்களை கொடுத்து வருகிறது. அதனால் இந்தியா தாலிபானுடன் ஒத்துழைக்கிறது என்றால் அது நமது நாட்டின் நலன்களுக்காகத்தான். உதாரணத்திற்கு நாம் மத்திய ஆசியாவுடன் நமது வர்த்தகத்தை நடத்த வேண்டுமென்றால் ஆப்கானிஸ்தான் மிக முக்கியமான ஒரு நாடாகும். அதனால் தான் தாலிபான் வருவதற்கு முன்பு அமெரிக்காவின் பாவை அரசு ஆப்கானிஸ்தானில் இருந்த காலத்திலும் இந்தியா அங்கு பெரும் அளவிலான முதலீடுகளை செய்தது. ஏனெனில் நமது சாம்பஹார் துறைமுக திட்டத்தின் நோக்கமே நாம் ஈரானுக்கு சரக்குகளை கொண்டு சென்று அதை ஈரான் வழியாக, ஆப்கானிஸ்தான் வழியாக தாஜிகிஸ்தான் மற்றும் பிற மத்திய ஆசிய நாடுகளுக்கு எடுத்துச் செல்வதாகும். மத்திய ஆசிய நாடுகளுக்கு செல்ல வேறு வழிகள் ஏதும் இல்லை. ஆகவே இந்தியாவை பொறுத்தவரை ஆப்கானிஸ்தானின் ஆட்சியுடன் ஒத்துழைத்தே தீர வேண்டும் என்ற நிலை உள்ளது. இரண்டாவதாக, இனி அடுத்த சில காலத்திற்கு என்னவானாலும் ஆப்கானிஸ்தானில் மாற்றம் ஏற்பட போவதில்லை. அமெரிக்கா எல்லாவற்றையும் எறிந்துவிட்டு இராணுவத்தையும் அழைத்துக் கொண்டு ஆப்கானிஸ்தானில் இருந்து வெளியேறியது. இருபது வருடம் அங்கே தங்கியிருந்தும் நிலையான ஒரு அரசை உருவாக்குவதில் தோல்வி அடைந்து விட்டது அமெரிக்கா. உலக சக்தி என்று சொல்லப்படும் அதே அமெரிக்கா. அமெரிக்கா ஆயுதங்களை கூட விட்டுவிட்டு சென்றது. அந்த ஆயுதங்கள் தான் பின்னர் தாலிபான்களுக்கு அதிக அளவில் கிடைத்தது. அமெரிக்க ராணுவம் வெளியேறிய உடனேயே தாலிபான் அங்கு ஆட்சியை கைப்பற்றியது. அதிலிருந்தே அங்கு தாலிபான்கள் எந்த அளவு வலிமையாக உள்ளார்கள் என்பது தெளிவாகிறது.
அதனால் ஆப்கானிஸ்தானுடன் நாம் ஒத்துழைப்பை நிலைநிறுத்தியே ஆக வேண்டும். ஒன்றுபட்டிருக்கும் ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்பதில் சந்தேகமில்லை. அப்படி இருப்பதால் பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் மோதிக்கொள்ளும் நேரத்தில் ஆப்கானிஸ்தானை கூட வைத்துக் கொண்டு இந்தியாவின் நலன்களை பாதுகாக்க வேண்டியது நமது கடமையாகும். நமது வர்த்தக நலன், தேசிய பாதுகாப்பு, பாகிஸ்தானுடன் தொடர்புடைய நோக்கங்கள் ஆகியவை மிக முக்கியமாகும். இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் இடைவெளியை கடைபிடித்தால் அதன் பயனை சீனாவே கூட எடுத்துக்கொள்ள முயற்சிக்கும். அதனால் இந்தியாவின் தற்போதைய நிலைப்பாடு ஒரு தந்திரோபாயமான நிலைப்பாடுதான். இதை கொண்டு இந்தியாவை குறை சொல்ல வேண்டிய எந்த காரணமும் இல்லை. குறிப்பாக தாலிபான் இப்போது அங்கு மக்களை கொன்று தள்ளுவதில்லை, பயங்கரவாத நடவடிக்கைகளை நடத்துவதில்லை, குண்டுவெடிப்புகள் நடத்துவதில்லை. மாறாக ஆப்கானிஸ்தானில் உள்ள பயங்கரவாத சங்கங்களுக்கு எதிராகவும் பாகிஸ்தானில் இருந்து எல்லை கடந்து வரும் பயங்கரவாத சங்கங்களுக்கு எதிராகவும் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது தாலிபான். அமெரிக்கா ஆப்கானிஸ்தானில் இருந்த காலத்தில், அமெரிக்காவின் ஒரு பாவை அரசு அங்கே ஆட்சி செய்த காலத்தில் தான் தாலிபான் அங்கே தாக்குதல் நடத்தி கொண்டிருந்தது. அன்று நாம் தாலிபானை கடுமையாக எதிர்த்துள்ளோம். ஆனால் இன்று ஆப்கானிஸ்தானை ஆள்வது தாலிபான்கள் தான். அதனால் இன்று ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான பயங்கரவாதிகளுக்கு எதிராகத்தான் தாலிபான் போராடுகிறது. இப்போது அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று பார்த்து அவர்களுடன் ஒத்துழைப்பதுதான் நமக்கு முன்னால் உள்ள வழியாகும். முன்னாள் பயங்கரவாத குழுவின் தலைவர் இப்போது சிரியாவில் ஆட்சி செய்கிறார். தாலிபானை எப்படியும் அந்த பயங்கரவாத குழுவுடன் ஒப்பிட முடியாது. அந்த அளவுக்கு குரூரமான செயல்களை செய்த ஒரு சங்கத்தின் அங்கமாவார் தற்போதைய சிரிய அதிபர். அந்த அமைப்புடன் அதன் தலைவருடன் அமெரிக்காவாலும் மற்ற நாடுகளாலும் ஒத்துழைக்க முடியும் என்றால் தாலிபானுடன் இந்தியா ஒத்துழைப்பதில் யாதொரு தவறும் இல்லை. தாலிபான் பிரதிநிதிகள் இந்தியாவிற்கு வருவார்கள், செய்தியாளர் சந்திப்பை நடத்துவார்கள் என்று யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் வலுவான ஒரு எச்சரிக்கையை பாகிஸ்தானுக்கு வழங்கியும் உள்ளார்கள். அதோடு பல விஷயங்களில் அவர்கள் பதிலளித்துள்ளார்கள். பாகிஸ்தான் தமது நாட்டில் இருந்த தீவிரவாதத்தை அழிக்க வேண்டுமானால் தாலிபான் மாதிரியை பின்பற்றலாம் என்று கூறியுள்ளார் தாலிபான் வெளியுறவுத்துறை அமைச்சர். கடந்த நான்கு ஆண்டுகளில் தங்கள் நாட்டிலிருந்து பயங்கரவாதிகளை முற்றிலுமாக அழித்து விட்டதாகவும் பாகிஸ்தானும் தாலிபான் போல சமாதானத்தின் பாதையை பின்பற்ற வேண்டும் என்றும் உபதேசம் வழங்கியுள்ளார் அவர். லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது உள்ளிட்ட பயங்கரவாத அமைப்புகள் ஆப்கானிஸ்தானில் செயல்பட்டு வந்தன. அவர்கள் அனைவரையும் மோதல்கள் மூலம் துடைத்தெறிந்து விட்டதாகவும் தாலிபான் கூறுகிறது. ஒரு பயங்கரவாதி கூட இப்போது ஆப்கானிஸ்தானில் இல்லை. ஒரு இன்ச் நிலம் கூட இப்போது அவர்களின் கட்டுப்பாட்டில் இல்லை. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் நாங்கள் ராணுவ நடவடிக்கை நடத்திய ஆப்கானிஸ்தான் இப்போது முழுமையாக மாறியிருக்கிறது. பாகிஸ்தானும் அந்த மாதிரியில் பயங்கரவாதத்தை அழித்துவிட முயற்சிக்கலாம் என்று அவர் நயமாக ஒரு தாக்குதலையும் பாகிஸ்தான் மீது நடத்தியுள்ளார். இந்தியாவிற்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே ராஜதந்திர மட்டத்தில் கூடுதல் ஒத்துழைப்புகளுக்கு தொடக்கம் குறிக்கப்பட்டுள்ளது. ஒருவருக்கொருவர் தூதரகங்களை திறந்து அவற்றின் செயல்பாடுகளை முழுமையான அளவில் மீண்டும் கொண்டு வர வேண்டியுள்ளது. ஏற்கனவே ஆப்கானிஸ்தானின் முந்தைய அரசின் ஒரு தூதரகம் இந்தியாவில் உள்ளது. அதை புதிய அரசாங்கத்திற்கு வழங்குவது தொடர்பான பேச்சுக்களும் நடந்துள்ளன. அதாவது இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையேயான உறவு மிக வலுவான முறையில் மேம்படுகிறது. இந்தியா பயமில்லாத ஒரு நாடாக மாறியிருக்கிறது.
அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவின் விருப்பத்திற்கேற்ப வெளியுறவுக் கொள்கையை நிர்ணயிக்கும் காலம் முடிந்துவிட்டது. இனி இந்தியாவின் நலன் சார்ந்த விஷயங்களுக்குத்தான் முன்னுரிமை அளிக்கப்படும் என்பதை தெளிவுபடுத்தியுள்ளது நமது அரசு. ஜெய்ஹிந்த்.